97% வருமான வரியா? இந்திராவா கொக்கா? இது மறந்து போச்சேயா? நம் நாட்டில்தான் தொழிலதிபர்களுக்கு குறைவாகவும் மற்றவர்களுக்கு அதிகமாகவும் வரி விதிக்கப்படுகிறது என்ற வதந்தி தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. வெளிநாடுகளிலெல்லாம் செல்வந்தர்களுக்கு மிக அதிகமான வரி விதிப்பதாகவும் இந்தியாவில் அப்படி இல்லை என்றும் பலர் தவறான செய்தியை பரப்புகின்றனர். ஆனால் உண்மை அதுவல்ல. ஒரு காலத்தில் இந்தியாவில் வருமான வரியாக 97.50% செலுத்த வேண்டிய நிலை இருந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? செல்வத்தை பகிர்ந்தளிப்பது, வாரிசுரிமை வரியை அறிமுகப்படுத்துவது போன்ற விவாதங்கள் எழுந்து தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் நம் நாட்டில் 50 ஆண்டுகளுக்கு முன்னரே அதிகபட்சமாக 97.50% வரை வரி வசூலிக்கப்பட்டுள்ளது. அப்படி ஒரு காலகட்டமும் இந்தியாவில் இருந்தது. indragandhi பிரதமராக இருந்தபோது இந்தியாவில் வருமான வரி 97.50% வரை வசூலிக்கப்பட்டது. ஆனாலும் சிறிது காலத்திலேயே இந்த வசூல் முடிவுக்கு வந்துவிட்டது. வருமானம் மற்றும் செல்வத்தில் சமநிலையை ஏற்படுத்த வரி விதிப்பை ஒரு முக்கியமாக இயந்திரமாக கருதினார் indragandhi. இதன் அடிப்படையில் கடந்த 1970ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பார்லிமெண்டில் பட்ஜெட் தாக்கல் செய்து அவர் உரையாற்றினார். சமூக நலன் என்பதே அந்த பட்ஜெட்டின் கருப்பொருளாக இருந்தது. பசுமை புரட்சி நடைபெற்று வந்த காலகட்டம் என்பதால் விவசாயத்துறை சார்ந்த பல்வேறு அறிவிப்புகள் பட்ஜெட்டில் இடம்பெற்றிருந்தன. இதற்கு நிதியளிக்க மிகப்பெரிய தொகை தேவைப்பட்டது. indragandhi அந்நிய முதலீடுகளை ஆதரிப்பவராக இல்லாத காரணத்தால் வரி செலுத்தும் மக்கள் இந்த சுமையை சுமக்க வேண்டியிருந்தது. இதையடுத்து அதிக செல்வம் மற்றும் பரிசாக பெற்ற பொருட்களுக்கான வரியை உயர்த்துவதாக அவர் அறிவித்தார். குறைந்தபட்சமாக 5000 முதல் 10,000 ரூபாய் வரை வருமானம் பெறுவோருக்கு 10%மும், அதிகபட்சமாக 2 லட்சம் ரூபாய்க்கு மேலாக வருமானம் பெறுவோருக்கு 85% வரி விதிக்கப்படும் என அறிவித்தார். இதுபோக இப்பிரிவினருக்கு 10% கூடுதல் வரியும் விதிக்கப்பட்டது. இதையடுத்து 2 லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக வருமானம் பெறும் நபர்களுக்கான வரி விகிதம் 93.50% எட்டியது. இதைத் தொடர்ந்து 1973-74 பட்ஜெட்டின் போது அப்போதைய நிதியமைச்சர் YB Chavan இப்பிரிவினருக்கான கூடுதல் வரியை 15% உயர்த்தினார். இது வருமான வரியை 97.50% உச்சத்துக்கு கொண்டு சென்றது. இந்த அதிகமான வரி விதிப்பு கடைசியில் வரி ஏய்ப்புக்கு வழிவகுத்து கொடுத்தது. இதனால் வரி வருவாய் குறைந்தது. இது பற்றி ஆராய விசாரணை குழு அமைக்கப்பட்டது. வரி விகிதங்கள் அதிகமாக இருப்பதே வரி ஏய்ப்பிற்கு முக்கிய காரணம் என விசாரணை குழு தன் அறிக்கையில் தெரிவித்தது. இதையடுத்து அடுத்த நிதியாண்டு முதல் வரி விகிதங்கள் தொடர்ந்து குறைக்கப்பட்டு வந்தது. கடந்த 1985-86 நிதியாண்டில் அதிகபட்ச வரி விகிதம் 50% குறைக்கப்பட்டது. தற்போது நடைமுறையில் உள்ள அதிகபட்ச வரி விகிதமான 30% கடந்த 1997-98 நிதியாண்டு முதல் அமலில் இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.